வணக்கம். கொஞ்ச காலமாகவே இந்த சீனா தாய்வானை பிடிக்க போகுது, பிடிக்க போகுது, அமெரிக்கா அடிக்க போகுது, அடிக்க போகுதுன்னு பலரும் கதைச்சு கொண்டு, ஐயோ தாய்வான் வந்து ஒரு நாடு, அதை பிடிக்க போகுது, ஆக்கிரமிக்க போகுது அப்படிலாம் கணக்கு கதைக்கிறாங்க. இது எல்லாருக்கும் உண்மையிலே வரலாறு தெரியல. நான் என்னென்னு விளங்கப்படுத்துறேன். அந்த காலத்துல சீனால கம்யூனிஸ்ட் புரட்சி வரைக்க அப்ப அவங்களெல்லாம் நாடு ஃபுல்லா புரட்சி நடந்து அதை முற்று முழுதா நாட்டை கைப்பற்ற சந்தர்ப்பத்துல அதுக்கு எதிராக போராடினவ தோத்து போய் அதை என்ன செய்யணும், தப்புறதுக்காக தப்பி ஓடி அந்த சீனாவுண்ட ஒரு தீவான தாய்லாந்துக்கு தப்பி ஓடி வந்துருக்கணும். அவ ஓடி வந்து அவ இது எங்கட நாடு என்று தனியா நாங்க பிரிக்க போறோம், இல்ல வேணாம், இது சீனா வேணாம்னு சொல்லி அதை உருவாக்கினோம். இதுதான் தாய்லாந்து, இதுதான் பேசிக் நடந்தது. இது எப்படின்னா, இப்ப தமிழீழத்துல தமிழீழம் ஒண்டா இருக்கையிலாத நாங்கள் பிரிஞ்சு தனியாக செய்கிறோம் என்று சொல்லி கருணா கிளம்பின மாதிரி, கருணா மாதிரி தான் இப்ப தாய்லாந்து பேசிக்கலி சீனான்ற இதுல. அப்ப சீனா இது நடந்தது. அப்ப அந்த காலத்துல சீனா அடிச்சு பிடிக்கிறதுக்கு எல்லாம் வெல்லமை இருக்கே இல்லை. அப்ப அப்படியே அந்த நிலைமை அப்படியே போய் கொண்டிருக்கு. ஆனா உண்மையா சீனான்றதான் அந்த நிலப்பரப்பு சீனாண்டா இதுதான் சொந்தம், அந்த தீவு வந்து சீனாக்கு தான் சொந்தம். இதுல இதை பாத்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு விளங்கணும். யூஎன்ல, அதாவது ஐக்கிய நாடுல தாய்வான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாடு அல்ல. அது எல்லாரும் தாய்வான் தாய்வான் என்று சொல்ற ஒழிய அது உண்மையில ஒரு நாடு என்று அங்கீகரிக்கப்படவில்லை. நீங்க எடுத்து பாருங்க வேணுமெண்டா. ஏனென்றா சீனா எதிர்த்தது. ஏன்னா அது எங்கட நாடு, அது ஒரு தனி நாடு இல்லை, அது எங்கட துண்டு, எங்கட நாடு, நிலப்பரப்பு என்று சொல்லி நீ சீனா சொன்னது. அப்ப ஐநாவில தாய்வான் ஒரு நாடாகவே கருதே இல்லை, ஒரு நாடு இல்லை. மூன்றாவது, தாய்வானில் இருந்தது அமெரிக்கா எம்பசி. பிறகு சீனாவோட ஒப்பந்தம் செஞ்சு சீனா அந்த, அதாவது சீனால வந்து இவ பொருளாதார செய்வோம், அங்கே போய் ப்ரொடக்ட்ஸை மேக் பண்ணுவோம் என்று சொல்லி அமெரிக்கா சொல்லி, அப்போ சீப் லேபர் வரும், ஆளும் குறைஞ்ச காசுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கலாம் என்று சொல்லி அப்போ அமெரிக்கா டீல் போட்டது. அப்ப சீனா சொன்னது, சீனா அந்த நிலைமையில கூடிய, அந்த பிச்சைக்கார நிலைமையில கூடிய, அதாவது இப்ப இருக்கிற சீனா இல்ல அப்பா, அந்த நிலைமையோட சீனா சொன்னது என்னன்னா, நீ தாய்வான்ல இருக்க எம்பசியை எடு, என்னண்டா அது எங்கட நிலப்பரப்பு, நீ அதை எடு, நான் உன்னோட பொருளாதார இதில் செய்யறேன். இது நீங்க கவனிக்கணும். அதான் ஒரு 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 எந்த நிலைமையிலையும் தன்னிலையை விடாம இருந்தது. அப்ப அமெரிக்கா என்ன செஞ்சேன்டா, தாய்வான்ல இருக்கிற அமெரிக்கன் எம்பசியை எடுத்து அமெரிக்கன் இன்ஸ்டிடியூட் என்று வச்சது. அதாவது அதன் தரத்தை குறைச்சது இந்த சீனாண்ட டிமாண்டால. அப்ப அதுக்கு ஏனெண்டா அமெரிக்காவுக்கு வேணும், அங்க போய் செஞ்சா பொருளாதாரம் செஞ்சா தனக்கு நல்ல லாபம் பெறுமென்று. அப்ப அமெரிக்கா அப்ப சீனாக்கு ஆதரவாக தாய்வான கவிழ்த்து விழுத்துனது தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா தாய்வான் தனி நாடு, அதை பிடிக்க கூடாது, அதெல்லாம் முக்கியம், அதோ இதோன்னு சொல்லி அமெரிக்கா பெரிய குரல் கொடுத்து கொண்டு இருக்குது.
உண்மையிலேயே தாய்வான்ல அக்கறை இருக்கண்டா நீ அப்பவே அந்த எம்பசியை எடுத்திருக்க கூடாது தாய்வான்ல. நீ அப்பவே யூஎன்ல கதைச்சு எல்லாம் செய்யத்தான் வேணும், அதை தனி நாடு ஆக்குங்கோன்னு செஞ்சிருக்கலாம். ஏன்னா அப்ப சீனா பிச்சைக்கார நாடு, இப்ப இருக்கிற அளவு கூடிய ஒன்றும் இல்லை. அப்ப செய்ய இல்லை, இப்ப செய்வது தேவை. அப்ப என்ன அமெரிக்காவுக்கு தேவை இருந்தது. அவைக்கு அவங்கள்ட்ட நல்லபடியா ஏன்னா அந்த சீப் லேபர் எடுக்கலாம், சீப் லேபர் எடுக்கலாம், அவங்கள செய்யலாம், எப்படின்னாலும் அங்க செய்து இங்க எடுப்போம்னு சொல்லி செஞ்சது. ஏன்னா இது அப்ப தேவையான அவை செஞ்சு போட்டு இப்ப மாறிட்டு தானே, ஓகே இப்ப நாங்க தாய்வானுக்கு ஆதரவா எல்லாம் செய்வோம், போர்க்கொடி தூக்குவோம் எல்லாம் பெரிய கணக்காக வைக்கிறாங்க. ஆகவே மக்களே, இந்த இந்த வரலாறு தெரியாதவங்கள்ட்ட கதையை கேட்டு நீங்க நம்பாம உண்மையா இந்த தமிழன் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். தமிழனுக்கு எதிரி சீனா அல்ல. இப்ப பாத்தீங்கன்னா தமிழர்களே, யாரும் என்ன சொன்னா ஐயோ அவன் கூடாது கூடாதுன்னு சொல்லி யோசிக்காம தமிழனுக்கு எது நல்ல பாருங்க. அவங்கள தங்கட தங்கட தேவைக்கேற்ற மாதிரி பல்ட்டி அடிச்சு மாத்தி மாத்தி போய் கொண்டிருக்காங்க. தமிழனுக்கு சீனா எதிரி இல்லை. மற்ற நாடுகளுக்கு எதிரியா இருக்கலாம், இந்தியாவுக்கு எதிரியா இருக்கலாம், அமெரிக்காவுக்கு எதிரியா இருக்கலாம், வேறு நாடுகளுக்கு எதிரியா இருக்கலாம், அது எங்களுக்கு மேட்டர் இல்லை. தமிழனுக்கு எதிரியா அதை பாருங்க. சீனாக்காரன் அவன் தன் நிலப்பிரதேசத்தை இப்ப கருணா பிரிஞ்சு போனா பிடிக்கிறது சரியா சரியில்லையான்ற மாதிரி தான் இந்த கேள்வி. அப்ப அவன் தன் நிலப்பரப்பு அதை ஒன்றும் கேட்க இயலாது. இது நான் சொல்றது ஏதோ ஈழத்தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத் தமிழர்களுக்கே நான் சொல்றேன். என்னடா, இந்தியாவில் இருக்கிற நீங்க கூடி தமிழ் தேசியத்துக்கு ஆர் எதிரண்டு பாருங்க, அதைத்தான் நீங்க கவனிக்கணும். அமெரிக்கன் சொல்றான், இந்திய அரசு சொல்லுது என்று சொல்லி போட்டு சீனாவை எதிர்க்கணும் என்று எதிர்க்காதீங்க. தமிழனுக்கு எது நல்லம்? தமிழன் தனி நாடு அடையணுமெண்டா தமிழனுக்கென்று ஒரு முதல் நாடு, அது ஈழத்துல உருவானா என்ன, தமிழ்நாட்டுல உருவானா என்ன, எங்க உருவானா என்ன, தமிழனுக்கென்று முதல் நாடு உருவானோமெண்டா என்ன செய்யணும்னு நீங்க யோசிங்க. அவன் சொல்றான் இவன் சொல்றான் என்றதுக்காக ஒரு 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 ஒருத்தர் சீனாவை போய் பகைக்க கூடாது. உங்களோட சுய சிந்தனையில யோசிங்கோ. நன்றி, வணக்கம்.